ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலைன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கிங் மெத்தடு. என்னுடைய ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் சேனலில் நான் பண்ண ட்ரிக்கை காமிக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு, உங்களுக்கும் ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வித் ப்ரூஃபோட காமிக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். Gsr Digital Promoters அப்படிங்கிறது சேனலோட பேர். இந்த சேனலில் நீங்கள் வீட்டில் இருந்தே டெய்லி மணி ஏர்ன் பண்ணுறது, அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோமில் எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அது ரிலேட்டடான வீடியோக்கள், நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ், டெய்லி நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் ஆகும் ஆன்லைனில் எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரியான விஷயங்கள் ரிலேட்டடாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. முழுமையாக டீட்டெயிலாக நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, நீங்கள் வந்து ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா டீட்டெயில்டாக அவங்க சேனலில் எல்லா வீடியோவுமே போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்கள் அவங்க சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் டீட்டெயில்ஸ் தெரியும். ஓகே, மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நிறைய மணி ஏர்ன் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரூஃபோட காமிக்கிறேன்னு சொன்னேன். நமக்கு ஒரு ஷார்ட்ஸ் சேனல் இருக்குது. அதில் ஒரு வீடியோ கூட போடல, எல்லாமே முழுக்க முழுக்க ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ சேனலை நான் காமிக்கிறேன். நேற்று ஒரு சின்னதாக ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன் எக்ஸ்பெரிமெண்ட்டாக, இது மாதிரி செஞ்சோம்னா வியூஸ் போகுமா அப்படிங்கிறதுக்காக. எனக்கு பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்மளுடைய சேனல், இந்த சேனல் பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. ஜெனிஃபர் நிசா விளாக்ஸ்னு. நேற்று என்ன செஞ்சேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் வியூஸ் கம்மியாக போயிட்டு இருந்துச்சு இந்த ஷார்ட்ஸ் சேனலில். இப்போ நம்ம கண்டென்ட் ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓப்பன் பண்ணிட்டோம்னா நேற்று அஞ்சு வீடியோ, இதில் வீடியோ கிடையாது, ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. அஞ்சு ஷார்ட்ஸ் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவையும் அட் அண்ட் டைமில் ஒரே டைமில் பேக் டு பேக் உடனே நான் பப்ளிஷ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி மூணு ஹவர் இருபத்தி மூணு ஹவர் இருபத்தி மூணு ஹவர் இருபத்தி மூணு ஹவர் ஒன் டே. இந்த அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவும் உடனே பப்ளிஷ் பண்ணி விட்டேன். அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்லோடு பண்ணி வச்சுருந்ததை. சரி, நோட்டிஃபிகேஷன் போகுமா இல்லை வியூஸ் வருமா அப்படிங்கிறதுக்காக. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அஞ்சு வீடியோவுக்கும் டைட்டில் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வியூஸ் எவ்வளோ போயிருக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, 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 ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஸோ இந்த அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவுமே நல்ல வியூஸ் போயிருக்கு. இந்த அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்து டைட்டிலை தவிர்த்து நான் வந்து நான் எடிட்டிங் பண்ணி காமிக்கிறேன், எடிட் பண்ணி காமிக்கிறேன். இந்த அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோலையும் டைட்டில் மட்டும்தான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் ஒன்றுமே எழுதலை, ப்ளேலிஸ்ட்டில் கூட ஆட் பண்ணலை. இப்போ தான் ஆட் பண்ணுறேன் ப்ளேலிஸ்ட்டில். ஓகே, இப்போ தான் ப்ளேலிஸ்ட்லேயே ஆட் பண்ணுறேன். டேக் எதுவுமே போடலை. அப்படியே வீடியோவை எடுத்து அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவையும் உடனே பப்ளிஷ் பண்ணிவிட்டேன். நான் அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு சின்ன ட்ரிக்கு தான் பாருங்கள்.
அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா hashtag shorts feed shorts, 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 இந்த அஞ்சு வீடியோலையும் ஓகேங்களா எல்லாமே இப்படி தான் போட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் இந்த ஷார்ட்ஸ் சேனலில் எந்த ஒரு வீடியோவுக்கும் டிஸ்கிரிப்ஷனோ டேக்கோ போட்டதில்லை. ஆனால் எல்லா டைட்டில்லையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டைட்டிலில் அந்த ஷார்ட்ஸ் ஃபீடு ஷார்ட்ஸ்ன்னு இல்லாமல் இருக்கான்னு பாருங்கள். எல்லா டைட்டில்லையுமே இருக்கும் ஷார்ட்ஸ் ஃபீடு ஷார்ட்ஸ். எல்லா வீடியோட வியூஸையும் பாருங்கள், மூவாயிரம், மூவாயிரத்தி நாலாயிரம், ரெண்டாயிரம், ஒரு சில வீடியோக்களை தவிர்த்து இங்கே பாருங்கள் ஏழாயிரம். இதில் டாப் வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஷார்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னம்னா பாப்புலர் வீடியோஸ் மோஸ்ட் வியூடு கொடுத்தாச்சு. இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரம், இருபத்தாறாயிரம். அதில் இங்கே பாருங்கள் தீபாவளி கைமுறுக்கு சுட்டாச்சுன்னு போட்டு ஷார்ட்ஸ் ஃபீடு ஷார்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு டேக் மட்டும் எப்போவுமே டைட்டிலில் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வியூஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எல்லா இதுலேயும் நான் டேகும் போடுறதில்ல, டிஸ்கிரிப்ஷனும் போடுறதில்ல. அதே அதாவது இந்த வீடியோவில் சொல்ல வந்தது என்னென்னா, நீங்கள் back to back back to back video upload பண்ணி விட்டிங்கனாலும் வியூஸ் போகும். நான் உடனே ஒரே டைமில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த அஞ்சு வீடியோவும் பப்ளிஷ் பண்ணி விட்டேன். எல்லாமே நல்ல வியூஸ் போயிருக்கு. அதே மாதிரி டைட்டில் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே எமோஜிஸ் போட்டிருக்கேன், உங்களுக்கு ஃபயர் எமோஜி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? எல்லா வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். எல்லா வீடியோலையும் ஒரு எமோஜி ஃப்ரெண்டில் ஒரே மாதிரி தான் போட்டிருப்பேன். ஸோ அதனால் வியூஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், டைட்டிலும் பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வித் ப்ரூஃபோட காமிச்சிட்டேன். இதோட ஏன் பேஜை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சேனல்னா மானிட்டைசேஷன் ஆகலை, ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, மூணு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டு தொண்ணூறு நாளையில் ரெண்டு லட்சம் சப்ஸ் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் வியூஸ் தான் போயிருக்கு. த்ரீ மில்லியன் வியூஸ் போகணும். ஏன்னா சேனலில் ரீசெண்டாக ஆரம்பித்த சேனல், இது வீடியோவும் நிறையா போடலை. போட்டோம் அப்படின்னம்னா சும்மா ஈஸியாக ஒரு மாதத்தில் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் காமிச்சிடுறேன். இந்த வாட்ச் டைமும் வியூஸும், இது வாட்ச் டைம் நமக்கு வேண்டியதில்லை, ஷார்ட்ஸ் சேனலுக்கு வியூஸ் மட்டும்தான். அந்த வியூஸ் வந்து இந்த மாதிரி க்ரீன் டிக்கில் இருக்கணும், இல்லை மேலே பார்த்தா ஆரோ மார்க் இருக்கணும். இதை தவிர்த்து ரெண்டு தவிர்த்து இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா வியூஸ் டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த சேனலோட அனலிட்டிக்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட் இருபத்தெட்டு நாளையில் முந்நூற்றி இருபத்தெட்டு சப்ஸ்கிரைபரு, வாட்ச் டைம் வேண்டியதில்லை, அறுபதாயிரம் வியூஸ் லாஸ்ட்டு இருபத்தெட்டு நாளையில். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.